அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். மேலான அன்பான சகோதரர்களே, நாங்கள் முந்தைய வீடியோவில் உடலுறவுக்கு தயாராகுதல் என்ற தலைப்பின் கீழ் மனைவியின் தயாராகுதல் என்ற தலைப்பில் முதலாவது பார்த்தோம். சுத்தமும் தற்சுகாதாரமும் என்ற தலைப்பில் பார்த்தோம். அடுத்த இரண்டாவது விடயம் அலங்கரித்தலும் அழகுபடுத்தலும் என்ற தலைப்பில் நாங்கள் பார்ப்போம். உடலுறவுக்கு தயாராவதன் மிக முக்கிய பகுதி மனைவி தன்னை கணவருக்காக அழகுபடுத்திக் கொள்வதில் கவனமாயிருப்பதே. மனிதர்கள் அழகானவற்றை பார்த்து ரசித்து மகிழக்கூடிய காட்சி சார்ந்த படைப்பினங்களை பார்ப்பதிலும் அனுபவிப்பதிலும் மகிழ்ச்சி அடைவார்கள். இதனால் தான் இஸ்லாம் ஜும்மா, வெள்ளிக்கிழமை தொழுகை, ஈத் பெருநாள் போன்ற மக்கள் கூடும் இடங்களுக்கு செல்லும் பொழுது தங்களை அலங்கரித்து செல்ல வேண்டும் என ஊக்குவிக்கின்றது. முஸ்லீம்கள் இதர முஸ்லீம்களின் கண்களுக்கு இதமாக காட்சி தர வேண்டும். வாழ்க்கை துணைவரின் விஷயத்தில் இது மேலும் முக்கியத்துவம் பெறுகிறது. எனவே பெண் தன் கணவருடன் உடலுறவுக்காக தன்னை அலங்கரித்து தயார்படுத்திக் கொள்வதன் முக்கியத்துவத்தை மேலும் வலியுறுத்த தேவையில்லை. ஹோர்லைன் அல்லது அழகான கண், அழகான ஹோலைன் அழகான கண்களுடைய கன்னிகள் எனும் சுவனத்து மங்கைகளை சித்தரிக்கையில் அல்லாஹ் இவ்வாறு கூறுகிறான்: அவர்கள் இரத்தினங்களையும் பவளங்களையும் போல அழகானவர்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான். ஆகவே அலங்காரம் செய்தல் என்பது ஒருவர் தன் துணைவரின் கவனத்தை ஈர்ப்பதற்கான வழியாகும். திடமாக உடலுறவை அதன் மூலம் திடமாக மன வாழ்க்கையும் நாடும் பெண்மணி தன்னை தன் கணவருக்காக அழகுபடுத்த முனைவது அவசியம். இதன் மூலம் கணவனும் பிற பெண்களை இச்சையுடன் பார்ப்பதிலிருந்து காக்கப்படுவார். துரதிருஷ்டவசமாக பேணுதலாக முஸ்லிம் பெண் தன்னை தன் கணவருக்காக வசீகரிக்கும் விதத்தில் அலங்கரித்துக் கொள்வது சரியான செயலல்ல என சில முஸ்லிம்கள் கருதுகின்றனர். இது உண்மைக்கு எதிரான கருத்து. ஒரு பெண் தன் கணவருக்காக பல்வேறு அழகுபடுத்தல் வழிகளை பயன்படுத்துவதற்கு அனுமதி மட்டுமல்ல, நற்கூலியும் உண்டு. இறை பக்தியும் பேணுதலும் உள்ள முஸ்லிமாக இருப்பதன் ஒரு பகுதி கற்பு காத்து வாழும். இதற்கான அனைத்து வழிகளும் ஊக்குவிக்கப்படுகின்றன. அவை ஷரியாவினால், இஸ்லாமிய சட்டத்தினால் குறிப்பாக விலக்கப்படாத வழிகளாக இருந்தாலே போதும். பெண்கள் தங்களை அலங்கரித்துக் கொள்வது தங்கள் கணவர் முன் அழகாக தோன்ற வேண்டும் என அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊக்குவித்தார்கள் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதரிடம் தரவேண்டிய கடிதம் தன்னிடம் உள்ளதாக ஒரு பெண்மணி திரைமறைவிற்கு பின்னாலிலிருந்து சைகை காட்டினாள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம் கையை விலக்கி கொண்டு கூறினார்கள், இந்த கை ஆணுடையதா பெண்ணுடையதா என்பதை என்னால் அறிய முடியவில்லையே. அதற்கு அவள், இல்லை, அது ஒரு பெண்ணின் கைதான் என்றாள். அப்பொழுது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீ பெண்ணாக இருப்பின் உன்னுடைய நகங்களை அழகுபடுத்த மருதாணி பூசிருப்பீர் என்றார்கள். சுனன் அபு தாவூத். ஹிந்த் பின் உத்பா அல்லாஹுவின் தூதரிடம் வந்து இப்படி கூறியதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய உறுதி பிரமாணத்தை பையத் ஏற்றுக்கொள்ளுங்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலளித்தார்கள், நீ உன்னுடைய உள்ளங்கையில் தோற்றத்தை மாற்றும் வரை நான் உன்னுடைய உறுதி பிரமாணத்தை ஏற்க மாட்டேன். அவை வனவிலங்கின் பாத நகங்கள் போன்று தோன்றுகின்றன என்று கூறினார்கள். சுனனு அபு தாவூத். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மேலும் அறிவிக்கிறார்கள், நஜாஷி மன்னர் தமக்கு அன்பளிப்பாக அளித்த சில நகைகளை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற்றார்கள். அவற்றில் அபிசீனியா கல் பதித்ததொரு தங்க மோதிரம் இருந்தது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கூறினார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம் முகத்தை அதிலிருந்து திருப்பி அதை ஒரு குச்சியிலோ தம் விரலிலோ எடுத்து அபுல் ஆசிம் மகளும் தம் மகள் ஜைனபின் மகளுமான உமாமாவை அழைத்து, என் அருமை மகளே, இதை அணிந்து உன்னை அலங்கரித்துக் கொள் என்றார்கள். சுனன் அபு தாவூத். எனவே மனைவி தன்னை அழகுபடுத்திக் கொள்வது திடமான உடலுறவுக்கு வழிவகுக்கும். மேலும் உடலுறவுக்கு உடல் ரீதியாகவும் தயாரானதில் இது மிக தேவையான அம்சமாகும். இது குறித்து சில முக்கியமான விஷயங்களை கீழே தருகிறோம். முதலாவது, உடல் முடியை அகற்றுதல். மனைவி தன் கணவன் விரும்பினால் தன் உடலிலிருந்து தேவையற்ற முடியை அகற்றுவதை உறுதி செய்ய வேண்டும். நாம் ஏற்கனவே சஹீஹ் புகாரி, சஹீஹ் முஸ்லிமில் பதிவாகியுள்ள அந்த ஹதீஸை மேற்கோள் காட்டினோம். அதில் மனைவி பருவ முடிகளை வலிப்பது வீடு திரும்பும் கணவனுக்காக தன்னை தயார்படுத்துவ ஒரு பகுதி என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கருதி உள்ளார்கள். உடல் முடியை நீக்குவது முற்றிலும் அனுமதிக்கப்பட்டது. மேலும் அதற்கான எண்ணம் கணவனை திருப்திப்படுத்துவதற்காக இருப்பின் அது விருப்பத்தக்கது, நற்கூலியும் உரித்தானதும் கூட. பெண்கள் தங்களுடைய கைகள், கால்கள், உடலில் இதர பகுதிகளிலிருந்து பாலுறுப்பு, அக்குள் மற்றும் முகத்தின் ரோமங்களுக்கு சிறப்பு அழுத்தம் உள்ளது. முடியை நீக்கிவிடலாம். புருவங்கள் மட்டுமே இதற்கு விதிவிலக்கு. நபிமொழியில் பிரகாரம் புருவங்களை மலிப்பதற்கு அனுமதி இல்லை. சில பெண்களுக்கு கன்னத்திலும் முகத்திலும் இதர பகுதிகளிலும் மிகுதியான முடி வளரக்கூடும். முகத்தில் உள்ள இந்த முடியை நீக்குவது விரும்பத்தக்கது. இதன் மூலம் தாங்கள் ஆண் சாயலில் தெரிவதை தவிர்க்கலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்கள் முகத்திலுள்ள முடி நீக்கப்பட்டதை தடை செய்த ஹதீஸ் ஹதீஸுக்கான விளக்க உரையில் இமாம் நவவி இவ்வாறு கூறுகின்றார். இந்த செயல், அதாவது முகத்திலுள்ள முடியை பெண்கள் நீக்குவது அனுமதிக்கப்பட்டதல்ல. ஒரு பெண்ணிற்கு தாடியோ மீசையோ முளைத்தாலேயொழிய அப்படி முளைத்தால் அதை நீக்குவதற்கு தடை இல்லை. உண்மையில் எங்கள் கருத்தின்படி அதை நீக்குவது விரும்பத்தக்கது. இந்த ஹதீஸில் உள்ள தடை புருவங்களை வடிவமைப்புக்கும் விஷயத்துக்கு மட்டுமே பொருந்தும். அல் மின்ஹாஜ் ஷரஹ் சஹீஹுல் முஸ்லிம். தேவையற்ற உடல் முடியை பல்வேறு வழிகளில் மெழுகு, பசை பொடி, சவரக்கத்தி போன்றவை மூலம் நீக்குவதற்கு அனுமதி உண்டு. இதற்கு பதிலாக முடியில் நிறத்தை நரைமுடியை கருப்பு சாயம் கொண்டு மாற்றுவதை தவிர மாற்றுவதற்கு அனுமதி உண்டு. வேறு கலர்களை கொண்டு முடிகளை கலர் மாற்றுவதற்கு அனுமதி உண்டு. அதேபோல் உடல் முடியை நிரந்தரமாக நீக்குவதற்கும் ஷரியாவில் தடை ஏதும் இருப்பதாக தெரியவில்லை. ஏனெனில் இங்கே தற்காலிகமாகவோ நிரந்தரமாகவோ தேவையற்ற முடியை நீக்குவது தான் நோக்கம். எனினும் முஸ்லிம் பெண்களின் முன்னிலையில் கூட அவளது மறைவான பகுதியை அவுரத் வெளிப்படுத்தக்கூடாது எனும் நிபந்தனை உண்டு. பிற முஸ்லிம் பெண்களின் முன்னிலையில் ஒரு முஸ்லிம் பெண்ணின் மறைவான பகுதி அவுரத் என்பது அவளுடைய தொப்புளிலிருந்து முழங்கால் வரையாகும். இதில் முழங்காலும் அடங்கும். எனவே பிற முஸ்லிம் பெண்களின் முன்னிலையில் கூட அவள் தன் உடல் முடியை நீக்குவதற்காக தொப்புள் முதல் முழங்கால் வரையிலான பகுதியை வெளிப்படுத்தக்கூடாது. அதேபோல் முஸ்லிம் அல்லாத பெண்களின் முன்னிலையிலும் ஒரு முஸ்லிம் பெண்ணின் மறைவான பகுதி அவுரத் என்பது அவளுடைய முகம், கைகள் தவிர்ந்து உடல் முழுவதுமாகும். அல் ஹிதாயா. இரண்டாவது, வசீகரிக்கும் ஆடை அணிதல். ஒரு பெண் தன் கணவருடன் உடலுறவு கொள்வதற்கான கவர்ச்சியான வசீகரமான வெளிக்காட்டக்கூடிய உடை அணிந்து அலங்கரித்து கொள்வதில் தவறேதுமில்லை. உல்லாச சின்ன உள்ளாடை, மயக்கும் உள்ளாடை, பிக்னிக், டூ பீஸ் போன்றவற்றை அணிவது மார்க்க ஒழுங்குக்கு அதபு நாணத்துக்கும் எதிரானதல்ல. இதற்கான நிபந்தனை அது கணவனுக்கு மட்டுமே இருக்க வேண்டும். அந்த கோலத்தில் எந்த மூன்றாவது ஆளும் தம்பதியினருடன் இருக்கக்கூடாது. உண்மையில் நாம் ஏற்கனவே கூறியது போல தன்னுடைய கற்பையும் தன் கணவனின் கற்பையும் காக்க உதவுவதே இதன் நோக்கமாக இருப்பின் அவளுக்கு நற்கூலி கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். மேலே கூறப்பட்ட உடை பற்றிய குறிப்புகளை அவள் தன் கணவனின் முன்னிலையில் மட்டும்தான், அதுவும் படுக்கையறை சூழலில் தான் பின்பற்ற வேண்டும். மூன்றாவது, நறுமணம். இதமான வாசனை பிறர் மீது குறிப்பிடத்தக்க தாக்கம் ஏற்படுத்தலாம். அருமையான நறுமணங்கள் மனதுக்கு இதமளிக்கக்கூடியன. வாசனை திரவியங்களை பூசி மகிழ்ந்து மனித இயற்கையின் ஒரு பகுதியாகும். இதனால் தான் நறுமணம் பூசும் வழக்கத்தை அல்லாஹ்வின் தூதர்கள் அனைவரும் பின்பற்றிருந்தனர். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அபு அய்யூப் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள், 4 விஷயங்கள் நபிமார்களின் வழிகளைச் சேர்ந்தவை.
நாணம், நறுமணம் பூசுதல், பல் துலக்கி அதாவது மிஸ்வாக் பண்ணுதல், திருமணம் முடித்தல். சுன்னத் அல் திர்மிதியில பதிவான ஹதீஸ். அல்லாஹ்வின் அன்பு தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நறுமணப் பொருட்களை நேசித்தார்கள். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நறுமணப் பொருளை மறுக்க மாட்டார்கள். சஹீஹுல் புகாரி. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள், ரப்ஹான் நறுமணம் பொருள் வழங்கப்படும் பொழுது எவரும் அதை மறக்கக்கூடாது. அது மென்மையான அருமையான நறுமணம் கொண்டது. சஹீஹுல் முஸ்லிம். ஆண்கள் வெள்ளிக்கிழமை, ஈத் பெருநாள் போன்ற பொது நிகழ்ச்சிகளுக்கு செல்லும் பொழுது நறுமணம் பூசுவது விரும்பத்தக்கது எனும் விஷயம் பல நபிமொழிகள் வாயிலாக ஆதாரபூர்வமாக நிறுவப்பட்டுள்ளது. ஒரு முஸ்லிம் இதமான நறுமணங்கள் பூசிக்கொள்வதன் மூலம் பிறருக்கு நலன் செய்கிறார். இந்த கருத்துச் சூழலில் தான் நறுமணம் பூசுவது அறச்செயலாக கருதப்படுகிறது. இயல்பாகவே நறுமணப் பொருட்கள் உடலுறவு செயல்பாடுகளின் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இதமான மணம் பாலுறவு வேட்டையை தூண்டி இன்ப சுகத்தையும் செயல்திறனையும் அதிகரிக்கும். எனவே மனைவி தன் கணவருக்கு உடலுறவு கொள்வதற்கான அலங்கரிப்பின் ஒரு பகுதியாக நறுமணம் பூசிக்கொள்ள முயல வேண்டும். அவள் தனக்கு மிக பொருத்தமான தன் கணவனை மகிழ்விக்கக்கூடிய நறுமணம் பொருளை தெரிவு செய்து கொள்ள வேண்டும். அது அவனின் உடல் அல்லது உடையில் உள்ள எந்த ஒரு துர்நாற்றத்தையும் போக்க உதவும். எனினும் பெண்கள் நறுமணம் பூசிக்கொண்டு வெளியில் செல்ல அனுமதி இல்லை. இதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக ஆதாரபூர்வமான சஹீஹான ஹதீஸ்களில் திட்டவட்டமாக தடுத்துள்ளார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அபு மூசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கின்றார்கள், ஒரு பெண் நறுமணம் பூசிக்கொண்டு ஒரு ஆண் குழுவை கடந்து செல்கையில் அவர்கள் அவளுடைய நறுமணப் பொருளிலிருந்து வாசனையை நுகர்வார்களாயின் அவள் அப்படிப்பட்டவளாவாள். மேலும் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையான சொற்களை பயன்படுத்தினார்கள் என அறிவிப்பாளர் கூறுகிறார். சுனன் அபு தாவூத். எனவே மனைவி வீட்டில் இருக்கும் போது மட்டுமே நறுமணம் பூசிக்கொள்ளலாம். நான்காவது விடயம், அழகுணர்வும் ஆபரணங்களும். மனைவியின் அலங்காரத்தில் அழகுபடுத்தலில் தங்கம், வெள்ளி மற்றும் இதர வகை ஆபரணங்கள் அணிவதும் அடங்கும். முக ஒப்பனையும் உதட்டு சாயம் பூசுதலும் அடங்கும். கைகால்களுக்கு மருதாணி இட்டுக்கொள்வதும் அவளுக்கு பிடித்தால் கண்களுக்கு மை அல்லது சுருமா போட்டுக்கொள்வதும் அவளின் அழகை அதிகரிக்கும். இவற்றை நபிவழி சுன்னா குறிப்பாக அனுமதித்துள்ளது. மேலும் கூந்தலை அழகாக சீவி சீர்படுத்தி பராமரிப்பது மூலம் அதையும் அவள் அலங்கரித்து கொள்ள வேண்டும். கூந்தலுக்கு சாயம் பூசுவதற்கு அனுமதியுண்டு. இதில் சாயத்தின் உட்பொருள்கள் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டவையான ஹலாலாக இருக்க வேண்டும்.
மேற்கூறப்பட்டிலிருந்து பெண் தன் கணவருக்காக தன்னை அலங்கரித்து கொள்ளும் விஷயத்தில் பொதுவாக இஸ்லாம் பெரிய அளவில் தடைகள் எதையும் விதிக்கவில்லை என்பது விளங்கும். ஆம், அலங்காரம் செய்வது மூலம் கணவன் மனைவி இருவரும் தங்கள் கற்பு ஒழுக்கத்தை பேணவும் விலக்கப்பட்டதை தவிர்க்கவும் இயலும். எனினும் ஒருவரின் உருவத்தையோ திரிக்கக்கூடிய சில அலங்காரங்கள் தடை செய்யப்பட்டுள்ளன. அவை கணவனுக்காக வேண்டி செயல்பட்டாலும் சரியே. இதில் அழகுபடுத்தலுக்காக செய்யப்படும் அலங்காரம், அறுவை சிகிச்சை, புருவங்களை வடிவமைத்தல், பச்சை குத்துதல், காதுகள், மூக்கு தவிர்ந்த உடலில் பிற பகுதிகளை குத்துதல், மனித ரோமத்தால் செய்யப்பட்ட சவரி அல்லது செயற்கை தலைமுடி அணிதல் ஆகியவை அடங்கும். எனவே இவையெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். உடல் உருவத்தை அழகாக வைத்து கொள்ளும் ஒரு பெண் தன்னை கச்சிதமாகவும் நல்ல வடிவிலும் ஆரோக்கியமாகவும் வைத்து கொள்ளுதல் கணவனுக்கு அவள் செய்யும் அலங்காரத்தில் ஒரு பகுதியே ஆகும். மனைவி தன் உடல் உருவத்தை நன்கு கவனித்து இயன்றளவு அதன் அழகை பராமரிப்பது அவசியம். இதன் மூலம் அவளுடைய உடலின் பால் கணவன் ஈர்க்கப்படுவது மட்டுமின்றி அவள் தன் உடல் நலத்தையும் காத்துக்கொள்ள உதவும். எனவே இந்த வீடியோவை நாங்கள் முழுமையாக பார்த்து படித்து அமல் செய்வதற்கும் அல்லாஹ் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. அடுத்த வீடியோவில் இன்ஷா அல்லாஹ் பெண்மையை சார்ந்த நடத்தை என்ற தலைப்பின் கீழ் பார்ப்போம். மனைவியின் உடலுறவுக்கு தயாராகக்கூடிய தலைப்பின் பெண்மையை சார்ந்த நடத்தை என்பது தலையங்கத்தில் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.